நம்ம ராஜாவை பெயில்ல எடுக்கிறதுக்கு அந்த டெல்லி லாயரை போய் பார்த்தோம், ஞாபகம் இருக்கா?
ஆமா
அவரும் 2 லட்சம் ரூபா கேட்டார்.
ஆமா, அதுக்கு என்ன இப்போ?
அந்த லாயர் நம்ம ராஜாவுக்காக ஆஜரானதுக்கு யார் காரணம் தெரியுமா? நம்ம கண்ணன் தாண்டா.
கண்ணனா?
அவன் தான் என்கிட்ட சொல்லக்கூடாதுன்னு சொல்லி 2 லட்சம் ரூபாயை அந்த லாயர்கிட்ட கொடுத்துருக்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
ராஜா அந்த லாயர் மகேஷ் குப்தாவை போய் பார்த்துருக்கான். அவர் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லடா, கண்ணனோட குடும்பத்து மேல நமக்கு இருந்த விரோதம்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கு. ராஜாவை பெயில் எடுக்கிறதுக்காக கண்ணை எடுத்த அத்தனை முயற்சியும் மனசார பாராட்டியிருக்கார். உண்மையை சொல்லணும்னா நான் வயசுல பெரியவனா போயிட்டேன். இல்லைன்னா அந்த கண்ணங்காலில் விழுந்து மன்னிப்பே கேட்டிருப்பேன்.
விடு, நீ எழுந்து போ.
இன்னைக்கு அந்த கண்ணனால் தான் எங்க குடும்பமே ஒன்னா இருக்குடா. அது மட்டும் இல்ல, ராஜா பரத் ரியல் எஸ்டேட்னு இன்னைக்கு ஒரு ஆபீஸே ஓபன் பண்ணிருக்கான். இப்போ நீயே சொல்லு, இதை விட பெரிய சந்தோஷம் வேற என்னடா இருக்க முடியும்?
ஓ
இத பாரு ரங்கநாதா, நான் சுந்தரத்தாத்துல பொண்ணு எடுத்ததுனால தான் அவர் எனக்கு சம்பந்தி ஆனார். ஆனா நீ சுந்தரத்தோட தங்கையே கல்யாணம் பண்ணிட்டு இருக்க. அதனால அண்ணன் தங்கைன்னு ஒரே ஒரு உறவு இருக்கும்போது எதுக்காக இந்த பகை? அதனாலதான் சொல்றேன், இந்த வீம்புத்தனத்தெல்லாம் விட்டுடு. இந்த பாருடா, பட்டனை தட்டி விட்டா 2 நிமிஷத்துல உடம்பு எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். அதுதானடா வாழ்க்கை. நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா என்னன்னு கேட்கறதுக்கு 4 சொந்தக்காரா வேண்டாமா? அதனால தான்டா சொல்றேன், இந்த குரோதம் விரோதம் எல்லாத்தையும் மறந்துடு.
சரிடா, இதை சொல்லத்தான் நீ இங்க வந்தியா?
இந்த பாரு, நான் சொன்னதை உன் மனசுல வச்சுக்கோ, அவ்வளவுதான். வந்த விஷயத்த சொல்ல மறந்துட்டேனே. நம்ம கோதையோட நகையை மீட்கிறதுக்காக உங்ககிட்ட ஒரு 2 லட்சம் ரூபா வாங்கியிருந்தேன் இல்லையா? அப்போ ஒரு வெத்து பத்திரத்தில் நான் கையெழுத்து போட்டு கொடுத்தேன். அந்த பத்திரத்தை வாங்கிட்டு போகத்தான் வந்தேன்.
பத்திரம் தானே? அவன் ஊருக்கு போயிருக்கான்டா, ஊர்லேருந்து வந்த உடனே வாங்கி கொடுத்துட்றேன்.
அதை அங்கே வைமா, அங்கே வை.
சரி ரங்கநாதா, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி.
அந்த பத்திரத்தை பத்தி மறந்துடாத. நான் வரேன் அரவிந்த்.
ஆ
ஆ, ஏ
ருக்கு.
சும்மா இருக்க மாட்டியா? அங்கிள் இதை வாசல்ல போட்டுமா?
ஆ,
என் பொம்மை கூடு.
உனக்கு வேற வாங்கி கொடுக்குறேன்.
என்னம்மா நீ?
மூஞ்சி பாரு.
Excuse me madam.
Yes,
Madam, உங்களை பார்க்க மிஸ்ஸஸ் பத்மஜா சுந்தரம் வந்திருக்காங்க.
வர சொல்லுங்க.
Okay madam. அம்மா, உங்களை உள்ள வர சொன்னாங்க.
வாங்க, உட்காருங்க.
வெறும் வாங்கோதானா? அம்மாங்கிற வார்த்தை அருந்துடுத்தா?
ஐயோ அம்மா, அது எதாச்சியா வந்தது. இதுக்கு போயிட்டு இவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு. சாரி
எப்படிம்மா எதேச்சியா எடுத்துக்க முடியும்? டைவர்ஸ் நோட்டீஸ் வந்ததுக்கு அப்புறம் நம்ம குடும்பத்துல டைவர்ஸ்னு ஒரு வார்த்தை இது வரைக்கும் யாரும் பேசினதே இல்லை. எனக்கு தெரியும் சம்மந்திதான் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிருப்பாருன்னு. இதுல உனக்கு எந்த சம்பந்தமும் இருந்திருக்காது. ஏன்னா நீ அப்படிப்பட்ட பொண்ணு இல்லம்மா.
அம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து ஏன் சம்மதம் இல்லாமல் எங்கள் அப்பா எந்த முடிவும் எடுக்க மாட்டாரு, இன்க்ளூடிங் my marriage. இந்த டைவர்ஸும் அப்படிதான். என் முழு சம்மதத்தோடு தான் இந்த ஏற்பாடெல்லாம் செஞ்சிருக்காரு.
என்னம்மா நீ ஏன் இப்படி பேசுற?
ஆமாம்மா, இது நான் சுயமா எடுத்த முடிவு தான். எனக்கு வேற வழி தெரியல. என்னை என்ன பண்ண சொல்றீங்க?
அம்மாடி, இது உன் வாழ்க்கை பிரச்சனை. அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாத.
ஆமா, நான் ராகவனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைச்சது அவர் மேல இருந்த நல்ல அபிப்பிராயமும் உங்க ஃபேமிலி பேக்ரவுண்டும் தான். மருமகளா போனா இந்த மாதிரி கலகலன்னு சந்தோஷமா வீடு முழுக்க மனுஷங்க நிறைஞ்சிருக்கிற குடும்பத்துல தான் வாழணும்னு ஆசைப்பட்டேன். அதே மாதிரி உடம்புக்கு முடியாம உங்க வீட்டுக்கு நான் வந்திருந்தப்போ நீங்க என் மேல காமிச்ச அக்கறை என்னை முழுசா உங்க பக்கம் சாச்சிருச்சு. அன்னைக்கு உங்க மேல நான் வச்ச மரியாதை இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் இருக்கு. ஆனா நான் ராகவன் மேல வச்சிருந்த அபிப்பிராயம் கூட குறைய இருந்தா அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போக வாழ்க்கை ஒன்றும் வியாபாரம் இல்லம்மா.
புரியுதுமா? ஆனா புருஷன் இல்லாம வாழற பொண்ணுங்களோட நிலைமையும் கொஞ்சம் யோசிச்சு பாருமா.
யோசிக்க வேண்டியதுதான். என்ன பண்றது? கல்யாணமே ஆகாம உங்க மகனால கற்பழிந்து நிக்கிற சௌந்தர்யாவை நினைக்கும் போது ஏன் நிலைமை எவ்வளோ பெட்டர்னு மனசை தேத்திக்க வேண்டியதா.
என்ன சொல்றீங்க அம்மா? உங்க புள்ளைக்காக நீங்க பறிஞ்சு பேசுறதெல்லாம் நியாயம்தான். யோசிச்சு பாருங்க, அப்பா இதே மாதிரி ஒரு தப்பு பண்ணியிருந்தா நீங்க சும்மா இருந்திருப்பீங்களா?
ஸ்ரீநிதி, என்ன பேசுற? உன் மாமா அப்படிப்பட்டவர் இல்ல.
நானும் இதே நம்பிக்கையை தான் என் புருஷன் மேல வச்சிருந்தேன். உடைச்சிட்டாரே. நீ புள்ளையாண்டு இருக்கே, நாளைக்கு பொறக்க போற குழந்தை உன்கிட்ட வந்து அப்பா யாருன்னு கேட்டா நீ என்ன சொல்வேன்னு நீங்க கேட்கலாம். நான் என்ன சொல்வேன்னு தெரியுமா? செல்லோ, நீ பொறுக்கிறதுக்கு முன்னாடியே உங்க அப்பா செத்து போயிட்டாருன்னு சொல்வேன். உண்மைதானே? எப்போ ஒருத்தவங்களோட நம்பிக்கையை கொல்றோமோ அப்பவே அவங்க செத்து போயிட்டாங்கன்னு தானே அர்த்தம். கோதைக்கிட்ட நான் பேசும்போது கூட சொன்னேன், புருஷன் என்ன பண்ணாலும் நம்ம ஏத்துக்கலாம், ஆனா நம்பிக்கையை ரெண்டாம் பட்சம் ஆக்கிட்டு இன்னொரு பொண்ணு தேடும்போது மன்னிக்கவே கூடாதுன்னு. நீங்க வேணா கோதையை கேட்டு பாருங்களேன்.
சரி, நீ முடிவா என்னதான் சொல்ற? இந்த டைவர்ஸோட நம்ம உறவை அறுத்துக்கலான்னு சொல்றியா?
அம்மா, உங்ககிட்ட நான் பல தடவை சொல்லியிருக்கேன், ராகவன் எனக்கு நல்லதுன்னு ஒண்ணு செஞ்சிருக்காருன்னா அது அவர் மூலமா உங்க உறவும் பாசமும் எனக்கு கிடைச்சதுதான். அதை நான் எந்த நிலைமையிலையும் இழக்க தயாரா இல்லை. ஆனா ராகவன் எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். அம்மா, நாளைக்கு எனக்கு உங்க கையால சாப்பிடணும்னு தோணித்துனா நான் மாத்துக்கு ஓடி வந்து பழையது கூட சாப்பிடுவேன். குழந்தை பிறந்தா நல்ல பேரா வேங்கோன்னு உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து கொடுப்பேன். நம்ம ஆத்துல நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்துலயும் என் பங்கு இருக்கும். போதுமா?
இதுக்கு மேல பேச வேண்டான்னு சொல்றியா?
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குமா.
சரி, உன் இஷ்டப்படி செய்.
ஹலோ.
நான் ருக்கு பேசுறேன். எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேன். சொல்லு ருக்கு, எப்படிமா இருக்க?
ஆ, நான் நல்லா இருக்கேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்றதுக்காக தான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன்.
ஆ,
கண்ணன், நேத்து பத்மநாபன் மாமா இருக்காருல்ல, அவர் எங்க ஆத்துக்கு வந்திருந்தாரு. அவர் ஏதோ வாங்கின கடனுக்காக வெத்து பத்திரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு போல இருக்கு. அந்த கடனை திருப்பி கொடுத்துட்டாராம். அந்த வெத்து பத்திரத்தை வாங்கிட்டு போறதுக்காக தான் நேத்து ஆத்துக்கு வந்திருந்தாரு. ஆனா அப்பா அவர்கிட்ட அந்த வெத்து பத்திரத்தை வச்சிருக்கிறவன் ஊர்ல இல்ல, அவன் வந்த உடனே வாங்கி தரேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அப்பா பேசுனதுல ஏதோ பொய் தெரியுது கண்ணன்.
என்னது?
பாவம் பத்மநாபன் மாமா, அவரோட நேரமே சரியில்லை. அவரை பார்த்தா எல்லாரோடையும் ஒத்துப்போற மனநிலையில அவர் இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சது. அப்பா கிட்ட எதுவும் பேச முடியாம அவர் போயிட்டாரு. எனக்கு என்னமோ அப்பா அந்த வெத்து பத்திரத்தை வச்சுட்டு ஏதோ விஷமா பண்ண போறாருன்னு சந்தேகமா இருக்கு. பட் அவர் ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி நாம சுதாரிச்சுக்கணும் இல்லையா? அதான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட சொன்னேன்.
சரி ருக்கு, விஷயத்தை கவனித்து என்கிட்ட சொன்னதுக்கு ரொம்ப thanks. நான் பார்த்துக்கிறேன். நீ ஃபோனை வச்சிரு, யாராவது பார்த்துட போறா.
சரி கண்ணன், பாய்.
ஆ சொல்லுங்க கண்ணன்.
மாப்பிள்ள, ஒன்றும் இல்லை, ஒரு புது பிரச்சனை. பெருசாக ஒன்றும் இல்லை, ஆனால் அதை ஆரம்பத்துலேயே ஆஃப் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது.
என்ன ப்ராப்ளம் சொல்லுங்க.
அது அந்த ரங்கநாதன் கிட்ட உங்கள் அப்பா ஏதாவது பணம் வாங்கியிருக்காரா?
அவர்கிட்ட பணம் வாங்கல, அவர் மூலியமாக தான் வாங்கியிருக்காரு. அதுக்காக வெத்து பத்திரத்தில் கையெழுத்து கூட வாங்கியிருக்காரு.
அந்த பத்திரத்தில் தான் இப்போ பிரச்சனையே இருக்குது மாப்பிள்ள. அந்த ரங்கநாதனை பற்றி உங்களுக்கு தெரியாததில்லை. அந்த ஆளுக்கு உடம்பெல்லாம் விஷம், எப்போ பணியுமா எப்போ பாய்வானே தெரியாது. அந்த மாதிரி ஆளுங்க கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்கிறதே தப்பு. அதில் பண விவகாரம் தான் வச்சுக்கலாமா? அதுவும் வெத்து பேப்பரில் கையெழுத்து போட்டு கொடுக்கறது வந்து நமக்கு நாமளே சுருக்கு போட்டுக்கிறதுக்கு சமம்.
அப்படின்னா டாக்குமெண்ட் அங்கே இருக்கிறது டேஞ்சர்னு சொல்கிறீங்க. புது பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சா?
இன்னும் ஒன்றும் ஆரம்பிக்கல, ஆனால் ஆரம்பிச்சிடக்கூடாதுங்கிறதுனால தான் சொல்கிறேன். உங்கள் அப்பா போய் ரங்கநாதன் கிட்ட அந்த பத்திரத்தை திருப்பி கேட்டிருக்கார். அதுக்கு அந்த ஆள் ஏதோ சாக்கு சொல்லி உங்கள் அப்பாவை திருப்பி அனுப்பிச்சிட்டான் போல இருக்கு. பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எப்படியாவது உங்கள் அப்பா கிட்ட சொல்லி கூடிய சீக்கிரம் அந்த பத்திரத்தை திருப்பி வாங்கிட சொல்லுங்கள்.
ஓகே கண்ணன், நான் பார்த்துக்கிறேன்.
சரி மாப்பிள்ள, நான் அப்புறம் பேசுகிறேன்.
Okay, thanks, bye.
என்ன ராஜா, என்னடா இவ்வளவு லேட்டு?
ஏன்பா?
கோதை உனக்காக சாப்பிடாம வெயிட் பண்ணிட்டு இருக்காடா.
ஒரு பிஸ்னஸ் பார்ட்டி கூட பேசிட்டு இருந்தேன், அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
ஆஹா. ஆ.
கையெல்லாம் மீன் வாங்கோண்ணா, சாப்பாடு போடுறேன்.
இல்லை கோதை, நான் பிஸ்னஸ் பேசினேன் இல்லையா, அவங்க கூடயே சாப்பிட்டு வந்துட்டேன்.
ஏண்டா லேட்டா இருதுன்னு சொன்னா ஒரு ஃபோன் பண்ண வேண்டாமா?
பிஸ்னஸ் பேசிட்டு இருந்ததில் அதை மறந்துட்டேம்மா. பரத் தூங்கிட்டானா?
ஆ, அதை ஏன் கேக்குற? இவ்வளவு நேரம் ஆட்டம் போட்டுட்டு இப்பதான் தூங்குறான். டேய், உன் புள்ளைக்கு என்னமா கோவம் வருது தெரியுமா? அடம் புடிச்சா விடவே மாட்டேங்கிறான். பாவம் கோத, அவள உண்டு இல்லன்னு ஆக்கிடுறான்.
ராஜா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணமும் இருக்கும். தலைச்சம்புள்ள குணத்துல அம்மா மாதிரி தானே இருக்கும்.
அப்பா, இப்பதான் நான் கோவப்படுறதே இல்லையே.
என்ன கோதை அப்படி சொல்ற? நான் உன் கோபத்தை சொல்லல, உன் நல்ல குணத்தை தான் சொன்னேன்.
ஆ கோதை, நீ போய் சாப்பிட்டு தூங்க என்ன. நானும் நாளைக்கு காலையில் சீக்கிரம் போகணும், பார்ட்டிக்கு அக்ரிமெண்ட் ரெடி பண்ணணும்.
ம்.
ஓகே, குட் நைட்பா.
சரிடா.
அப்பா,
என்ன?
உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும்.
சொல்லு.
அப்பா, ரங்கநாதன் கிட்ட பணத்தை திருப்பி கொடுத்தீங்களே, பத்திரத்தை வாங்கிட்டீங்களா?
பணத்தை கொடுத்தவன் எங்கேயோ ஊருக்கு போயிருக்கானா. அவன் ஊர்லேருந்து வந்ததும் பத்திரத்தை வாங்கி கொடுக்கறதா ரங்கநாதன் சொல்லியிருக்கான்.
அப்போ கைக்கு வரல.
வரல, ஆனா பயப்பட வேண்டாம், அது நிச்சயமா வந்துடும்.
அப்பா, சில விஷயத்துல நாம தான்ப்பா கரெக்டாக இருக்கணும். தப்பு வேற ரூட்ல வரும். ஏமாற போறவனுக்கு என்னைக்குமே நாம ஏமாற போறோம்னு தெரியாதுப்பா.
டேய், ரங்கநாதன் அப்படி இல்லடா, அவன் நிச்சயமா நம்மளை ஏமாத்த மாட்டான்டா. உனக்கு தெரியுமா, நீ ஜெயிலில் இருக்கும்போது எனக்கு ஆறுதலா இருந்தவனே அவன்தான்டா. சரியான நேரத்துல அந்த டெல்லி லாயர் அவன் இன்ட்ரோடியூஸ் பண்ணலன்னா உன்னை ஜெயிலேருந்து வெளியில எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பேன்டா. அவன் ரொம்ப நல்லவன்டா.
அப்பா, அவர் எப்பவுமே நமக்கு நல்லவராக இருக்கணும்னு தான் நானும் ஆசைப்பட்றேன். சீக்கிரமா பத்திரத்தை வாங்குற வழியை பாருங்க.
சரிடா, நீ சொல்றதும் கரெக்டாக தான் இருக்கு. நாளைக்கே நான் ரங்கநாதனை பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டுடுறேன், சரியா?
Okay, that's better.
ஆ.
Sundaram, நான் சொல்றது உனக்கு விளையாட்டுத்தனமா ஏன் மடத்தனமா கூட தெரியலாம். ஆனா கொஞ்சம் யோசிச்சு பார்த்தியான்னா இதுல இருக்கிற ப்ளஸ் பாயிண்ட் உனக்கு புரியும்.
புரியுறதுப்பா. ஆனால் ஸ்ரீநிதி கிளப்பியிருக்கிற பிரச்சனை பூதாகாரமாக இருக்குது. அதுக்கு நீங்கள் சொல்கிற சொல்யூஷன் எனக்கு கொஞ்சம் கூட சரியா படலப்பா.
அதுவும் இல்லாம இந்த சிக்கலான சூழ்நிலையில இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம், நீங்க வரணும்னு ஸ்ரீநிதியும் அவ அப்பாவையும் அழைக்க முடியுமா? இல்ல அழைச்சாதான் அவ வருவாளா?
நம்ம கண்ணன் எதுக்கு இருக்கான்? அவன்கிட்ட இந்த விஷயத்தை ஒப்படைச்சிருவோம், அவன் ஜம்முன்னு முடிச்சு கொடுத்துருவான்.
என்ன தாத்தா எல்லாருமா சேர்ந்து ஏன் தலையை உருட்டுன்னு இருக்கேள்?
கரெக்டா இதுக்கு வந்துட்டான் மத்தியா. இதுலேருந்து என்ன தெரிகிறது? இந்த விஷயம் சக்சஸ்ஃபுல்லா முடியும்னு தெரிகிறது.
எதை பற்றி பேசின்னு இருக்கேள்?
அதுலடா கண்ணா, சுந்தரத்துக்கு 60 வயசு ஆக போறது. இதை நாம செலிப்ரேட் பண்ண வேண்டாமோ? சொந்தக்காரெல்லாம் அழைச்சிட்டு வந்து சஷ்டியப்த பூர்த்தி செலிப்ரேஷன் பண்ணுவோண்டான்னு சொல்றேன். இவ ரெண்டு பேரும் வேண்டாங்கிறா.
அப்பா உங்களுக்கு 60 வயசு ஆயிடுதா? ஆச்சரியமா இருக்கு. இப்போ நான் சொல்கிறேன், இந்த ஃபங்க்ஷன் நடக்கணும், நடந்தே ஆகணும்.
என்னடா நீ, அவர் தான் ஏதோ விளையாட்டா பேசிட்டு இருக்காருன்னா நீ அவருக்கு பின்பாட்டு பாடிட்டு இருக்கியே. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் எங்கள் 60ஆம் கல்யாணம் ரொம்ப முக்கியமா?
அப்பா, பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அது எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுற சக்தியை இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான்ப்பா நமக்கு தரும்.
அப்படி சொல்றா என் பேராண்டி. Great people think alike.
ம் பத்து, காலம்புற குரியரில் ஒரு தபால் வந்ததே, அது என்னங்கிறத சார்ட்ட விளக்கமாக சொல்லு.
என்ன தபால்மா?
ஸ்ரீநிதி அனுப்பியிருக்கா.
என்னன்னு?
உன் தம்பிய டைவர்ஸ் பண்ண போறாளாம்.